நமது அணுகுண்டு மௌலானா அவர்களின் மகனார் பாண்டிச்சேரி நம்ம இல்மியாவுடைய பேராசிரியர் பெருந்தகை மௌலானா மௌலவி சதக்கத்துல்லா தாவூதி ஹஜ்ரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய வெள்ளி விழா, அதில் எனக்கு வாழ்த்துரை என்ற ஒரு தலைப்பிலே பேசும்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன். இந்த சிறப்புமிகு இந்த வெள்ளி விழா உலமாக்களை கௌரவப்படுத்தும் விதமாக விருது வழங்கக்கூடிய இந்த விழா சமுதாய விழிப்புணர்வு கருத்தரங்கம் என்ற பெயரால் முப்பெரு விழா இந்த பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அன்பார்ந்த இந்த விழாவினுடைய தலைவர் மற்றும் விருது பெற இருக்கின்ற மூத்த உலமாக்கள், இந்த சபையினுடைய நிர்வாக பெருமக்கள், வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்கள், அரபிக் கல்லூரியினுடைய மாணவ கண்மணிகள், நண்பர்கள், இவர்களுக்கு முன்னிலையில் இப்படிப்பட்ட ஒரு வெள்ளி விழா ஆரம்பத்தில் திருச்சி ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய பெரம்பலூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா என்று பெயரில்தான் இயங்கிக் கொண்டிருந்தன. அதனுடைய தலைவராக எனக்கு முன்னால் உரையாற்றிய நம்மளுடைய ஹசரத் அவர்களுடைய தகப்பனார் மர்ஹூம் அப்துல் காதர் என்எம் அப்துல் காதர் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களுடைய தலைமையின் கீழ்தான் வட்டார தலைவராகவும் அவர்கள் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். எப்பொழுது சுமார் 25 ஆண்டுகளை முன்னால் இந்த ஜமாஅத்துல் உலமா தனியாக பிரிக்கப்பட்டதோ அப்பொழுதும் அவர்கள்தான் தலைவராக இருந்தார்கள். நான் சொல்லுவேன், நம்மளுடைய இந்த ஜமாஅத்துல் உலமா சபை இன்று வரை இரண்டு பெரும் தலைவர்கள், மூணாவது தலைவர் நம்மளுடைய ஜமாஅத்துல் உலமாக்கு இதுவரை இல்லை. ஒன்று மர்ஹூம் என்எம் அப்துல் காதர் பாக்கவி ஹசரத் அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது நான் துணை செயலாளராக நான் அந்த ஜமாஅத்துல் உலமாவிலே சுமார் 3 பீரியடுகள் பணியாற்றி இருக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து எப்பொழுது நம்மளுடைய இன்றைய தலைவர் முனீர் மிஸ்பாஹி ஹசரத் பெருந்தகை அவர்கள் எப்பொழுது இந்த ஜமாஅத்துல் உலமாவுடைய தலைவராக பொறுப்பேற்றார்களோ அதே நேரத்தில் தான் நானும் இந்த மாவட்டத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றேன். நாங்கள் இருவரும் அதுதான் ஹசரத் அவர்களுக்கு அப்பொழுது அவர்கள் வந்து அதற்கு முன்னால் என்எம் அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது ஹசரத் அவர்கள் பொருளாளராக ஒரு பீரியடில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் நானும் துணை செயலாளராக இருந்தேன். ஆனால் அதற்கு பிறகு ஹசரத் அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றவுடன் அதே ஆண்டிலே நானும் செயலாளருடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். நாங்கள் இருவரும் சுமார் 3 ஆண்டுகள் இணைந்து பணியாற்றிய இந்த ஜமாஅத்துல் உலமா சபை. ஆனால் ஹசரத் அவருடைய சேவை இந்த பெரம்பலூர் அரியலூர் மாவட்டத்திற்கு தேவை என்ற அடிப்படையிலே ஹசரத் அவர்கள் நிரந்தர தலைவராக இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவரை கபூல் செய்வானாக. அவருடைய தலைமையின் கீழ் இன்று இந்த ஜமாஅத்துல் உலமா சபை வெள்ளி விழா காணுகின்றது என்று சொன்னால் உண்மையிலேயே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, உலமா பெருமக்களே, நாம் இந்த ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய முக்கியத்துவம், இதனுடைய பாராட்டு. ஒரு தடவை என்னுடைய தகப்பனார் ஷர்ஃபுதீன் ஹசரத் அவர்கள் அல்லாமா அமானி ஹசரத்துடைய ஹாஸான மாணவர்களில் ஒருவர். அவர்கள் அடிக்கடி அமானி ஹசரத்தை பத்தி என்கிட்ட சும்மா இருக்கக்குள்ள பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதான் அமானி ஹசரத், அமானி ஹசரத்து, லால்பேட்டை, மன்பல் அன்வார், இந்த மூணை விட்டா எங்க அத்தாவுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்ற அளவுக்கு அமானி ஹசரத்தை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, அதனால சொல்றேன். லால்பேட்டை மௌலானா ஜக்கரியா ஹசரத் மர்ஹூம் ரஹ்மத்துல்லாஹு தஆலா அவருடைய வஃபாத்தாகி விட்டார்கள். அந்த நேரத்தில் நானும் அந்த மௌத்தினுடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டேன். அப்ப கலந்து கொண்டக்கூடிய நேரத்தில் மௌலானா ஹலீல் அஹமத் கீரனூரி ரஹ்மத் அவர்களும் அன்பைதான், ஹசரத்துடைய மாணவர் தான். அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். இந்த யார் இரங்கல் கூட்டத்தில் பேசுறது, நிறைய மண்பைகள் வந்திருக்கிறாங்க, மூத்த உலமாக்கள் வந்திருக்கிறாங்க, யாரு இரங்கல் கூட்டத்தில் பேச வைக்கிறது, எல்லாத்தையும் பேச வச்சா 3 நாள் இஜ்திமாவா மாறிடும், அதனால எல்லாத்தையும் பேச வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஹசரத் ஒரு முடிவெடுத்தார்கள். சொன்னாங்க, இங்க பல மூத்த உலமாக்கள், திருச்சி காரிசாப் அவங்க வந்திருக்காங்க, ரூலக் ஹசரத் வந்திருந்தாங்க, அதே போல நீடூர்ல இருந்து ஹசரத், பெரும் பெரும் உலமாக்கள், பெரிய பெரிய நாசிர்மார்கள்லாம் வந்திருக்காங்க. அப்ப ஹலீல் மௌலானா தான் ஒரு முடிவு செஞ்சாங்க, எல்லாரும் பேச வச்சா இது முடியாது, அதனால யார் அமானி ஹசரத்திட்ட ஓதுன மாணவர்கள் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு மத்தியில அமானி ஹசரத்திட்ட பெற்றவர்கள், அவர் கல்வி படித்தவர்கள் என்று சொல்லவில்லை, ஹசரத் சொல்லும் பொழுது பெற்றவர்கள் ஒரு சிலரே. அதில் என்னுடைய கவனத்திற்கு 3 உலமாக்களை நான் குறிப்பிடுகிறேன் என்று சொல்லி தன்னை குறிப்பிட்டார்கள். அதற்கு பிறகு புரசைவாக்கம் நிசாமுதீன் ஹசரத்தை குறிப்பிட்டார்கள். அதற்கடுத்து சாய்நடைக்காரர் என்று அல்லாம அமானி ஹசரத்தால் அழைக்கப்படக்கூடிய நம்மளுடைய சர்ஃபுதீன் ஹசரத் அவர்கள் 3 பேர் மட்டும் இரங்கல் கூட்டத்தில் பேசினால் போதும் என்று முடிவு செய்து அப்படி அவர்கள் 3 பேரும் அவர்கள் பேசினார்கள். நான் எதற்கு இந்த சம்பவத்தை சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த அளவுக்கு அமானி ஹசரத்தோடு நெருக்கமாக இருந்தவர்கள். அப்ப மாநிலத்தினுடைய தலைவராக அல்லாம அமானி ஹசரத் இருந்தார்கள் ஜமாத்துல் உலமாவுடைய சபைக்கு. அந்த நேரத்தில் அந்த லால்கான் மஸ்ஜித், அந்த பள்ளிவாசலில் குறிப்பிட்டார்கள். லால்கான் மஸ்ஜித், அதாவது அந்த மதரசானுடைய பள்ளிவாசலில் ஜமாத்துல் உலமாவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம். அப்பெல்லாம் இவ்வளவு உலமாக்கள் இல்லை, ஜமாத்துல் உலமா கூட்டத்துக்கு வர்றதே பெருசு. 40-50 உலமாக்கள் வந்தாவே பெரிய வெற்றி. அந்த நேரத்தில் ஜமாத்துல் உலமாவுடைய பணி என்ன, அவருடைய நோக்கம் என்ன, ஒவ்வொரு ஆலிமும் எப்படி இருக்க வேண்டும், ஜமாத்துல் உலமா இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதை ஹசரத் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். ஜமாத்துல் உலமா மட்டும் இந்த தமிழகத்தில் இல்லை என்று சொன்னால் ஜுஹலாக்கள் பெருகி விடுவார்கள், அறியாமைகள் மிகைத்து போய்விடும். அதனால் ஒவ்வொரு உலமாவும் ஜமாத் உலமாவில் தான் அங்கம் வகிக்க வேண்டும். ஜமாத் உலமா தான் இந்த சமுதாயத்தினுடைய ஹிதாயத்தை கொடுக்கக்கூடிய, நேர்வழி காட்டக்கூடிய, அறியாமையை போக்கக்கூடிய, இருளை போக்கக்கூடிய ஒரு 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 சபை என்று சொன்னால் அது உலமாக்களுடைய சபைதான் என்பதை ஹசரத் அவர்கள் நீண்ட நெடியதை சொன்னார்கள். அதை நான் அப்படியே எடுத்துட்டு வந்திருந்தேன். நிறைய அவங்க சொன்ன ஒரு உலமா ஜமாத் உலமாவுடைய நோக்கம் என்ன என்பதை அல்லாம அமானி ஹசரத் சொன்ன விஷயத்தை நான் கொஞ்சம் எங்க தாப்பனார் சொல்லி யோசிச்சதை 2 நாளா எடுத்துட்டு வந்தேன். ஆனா நிகழ்ச்சியாளர் 10 நிமிஷத்துல நீங்க முடிச்சு கொள்ளுங்க, ரொம்ப பேசாதுங்க, அதுக்கப்புறம் நிறைய உலமாக்கள் பேச வேண்டியது இருக்குன்னு சொன்னதுனால நான் சொல்ல வந்த விஷயம் அதுதான். இந்த ஜமாத் உலமா சபை, குறிப்பாக பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். வாழ்த்த வயதில்லை என்று சொல்லுவதை போல அவர்கள் செய்த சேவைகள் என்னோடு தெரியுமா? தமிழகத்திலே எந்த மாவட்ட ஜமாத் உலமாவிலும், இன்னும் சொல்ல போனால் மாநிலத்திற்கு கூட அவர் அரசு தன்னுடைய மாநில ஜமாத் உலமா சபை கூட அலுவலகத்தை நிர்மாணம் செய்யவில்லை, கட்டவில்லை. அதற்கு முன்னால் தமிழகத்திலே முன்னோடியாக அப்பொழுது இருந்த மாவட்ட செயலாளர் நம்மளுடைய மர்ஹூம் ஹசரத் பேர் என்ன, வடகரை முகமது சுல்தான் ஹசரத் அவருடைய ஒரு 5 சென்ட் இடத்தை வாங்கி போட்டாங்க. எப்போ வாங்கி போடப்பட்டதோ அது ஜமாஅத்துல் உலமாவுடைய சபைக்காக. தமிழகத்தில் எந்த மாவட்டமும் அது செய்யவில்லை, மாநிலம் கூட செய்யவில்லை. அதற்கு பிறகுதான் நம்மளுடைய தலைவர் முனீர் ஹசரத் அவர்களுடைய தலைமையின் கீழே நான் செயலாளராக பொறுப்பேற்று அந்த பணியுடைய நேரத்தில் தான் அப்படி ஒரு அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டது சகோதரர்கள். தமிழகத்தில் அதுவரை இல்லை. அந்த நேரத்தில் தலைவராக இருந்த AEM Abdul Rahman ஹசரத் மர்ஹூம் ரஹமத்துல்லா அலைஹி லால்பேட்டை ஷேகுல் ஹதீஸ் அவர்களும், அந்த நேரத்தில் என்னுடைய உஸ்தாத் MO Abdul Kader Dawoodi செயலாளராக ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் இருவரும் நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளராக வந்து அவர்கள் சொன்ன வார்த்தை தமிழகத்திற்கு பெரம்பலூர் மாவட்டம் ஒரு முன்னோடியாக இருந்து கொண்டு இருக்கிறது என்று இரும் பெரும் தலைவர்களும் செயலாளர்களும் நம்மளுடைய ஜமாத்துல் உலமாவை பாராட்டி சென்றார்கள். உண்மையிலேயே பாராட்டினார்கள், முகஸ்துதிக்கல்ல. அதற்கடுத்து இன்னொரு சாதனை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எளிமையான முறையில் ஜமாத்துல் உலமா சபை எப்படி நடத்த வேண்டும் என்பதை எம் அப்துல் காதர் தாவூதி ஹசரத் அவர்கள், என்னுடைய உஸ்தாத் அவரோடு நான் அதிகமாக பேசுவேன், சொல்லும் பொழுது சொல்வார்கள், அவர்கள் பொறுப்பேற்று முதல் பொதுக்குழு கூட்டம், தமிழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் நம்முடைய நிஸ்வான் மஹாலில் நம்மளுடைய தலைவருடைய தலைமையில் என்னுடைய வரவேற்புரையில் அந்த கூட்டம் மிக சிறப்பாக நடந்தது. ஹசரத் அவர்கள் சொல்வார்கள், எங்களுடைய நிர்வாகம், அதாவது லால்பேட்டை அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்களும் நானும் செயலாளராக வந்த பிறகு முதல் கூட்டம் பொதுக்குழு கூட்டம், உண்மையிலேயே இதற்கு பிறகு நடத்த வேண்டிய கூட்டம் என்று சொன்னால் இதுதான் முன்மாதிரியை போல நீங்கள் நடத்தி காட்டி எளிமையான முறையில் வந்த எல்லா உலமாக்களையும் கண்ணியப்படுத்தும் முகமாக நீங்கள் செய்த காரியம் இந்த பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபைக்கு உரித்தானது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட பலவிதமான காரியங்கள். அது மட்டுமல்ல, இந்த ஜமாத்துல் உலமா சபை இருக்கிறதே, இவர்கள் செய்த சாதனை ஒன்று சொல்லட்டுமா? கண்ணியத்துக்குரியவர்களே, சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அலுவலகத்தில் ஒரு ஃபத்வா குழு என்பதை நியமித்து ஹசரத் அவருடைய தலைமையின் கீழ், முனீர் ஹசரத்துடைய தலைமையின் கீழ் ஒரு ஃபத்வா குழுவை நியமித்து சமுதாயத்தினுடைய அந்த நேரத்தில் நம்மளுடைய பெரம்பலூருக்கு அரசு காஜி நியமிக்கப்படாத ஒரு காலகட்டத்தில், அதுவரை அரசு காஜி நியமிக்கப்படும் வரை சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய திருமணத்தில் முறிவு, தலாக்கு போன்ற பாகப்பிரிவினை போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த ஜமாத்துல் உலமா சபைதான் தீர்வு கண்டு ஷரியத்தை நிலைநாட்டியது என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட இந்த ஜமாத்துல் உலமா சபை இன்று வெள்ளி விழா காணுகின்றது என்று சொன்னால், கியாமத்து நாள் வரை வெள்ளி விழா மட்டுமல்ல, அடுத்து வைர விழா, அடுத்து நூற்றாண்டு விழா, பல நூற்றாண்டுகளுடைய விழாக்களை இந்த பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை உலமாக்கள் நாம் அவர்களை வாழ்த்த வேண்டும், துஆ செய்ய வேண்டும். இந்த ஜமாத்துல் மென்மேலும் சிறக்க வேண்டும். அதைவிட இன்னொரு ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். இந்த உலமாக்கள் செய்திருக்கிறார்களே ஒரு சாதனை. நம்மளுடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் ஏறக்குறைய 13 மூத்த உலமாக்களை அவர்களெல்லாம் இந்த நம்மளுடைய மண்ணிற்கு, இந்த மாவட்டத்திற்கு பெரும் சேவையாற்றி சென்றவர்கள். ஹசரத் அவர்கள் சொன்னார்களே, என்எம் அப்துல் காதர் ஹசரத் என்று இன்னைக்கு நினைவிருக்கிறது. மணிச்சுடரிலே முக்காலி முத்தலாக் என்பதற்கு ஒரு தலாக் தான் என்று இந்த நஜாத்துக்காரர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் ஹசரத் அவருடைய சரியான பதில், அறிவுள்ளவர்களே நீங்கள் சிந்திக்க, அப்படியே வாசகம் இருந்தன. ஒருத்தர் முக்காலி எடுத்துட்டு வா என்று சொன்னா ஒரு கால் உள்ள நாற்காலியா தூக்கிட்டு வருவார், மூன்று கால் உள்ள முக்காலி தானே எடுத்துட்டு வருவார். இந்த அறிவு கூட இல்லாத மக்கள் மார்க்கத்தை பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று ஆணித்தரமாக எழுதிய ஹசரத் என்எம் அப்துல் காதர் நீண்ட நெடிய தலைவராக இருந்து தன்னுடைய கடைசி வரையிலும் ஜமாத்துல் உலமாவுடைய பணிக்காக அர்ப்பணித்த ஒரு ஆலிம் தான் அவருடைய பெறால் விருது வழங்கப்படுகிறது என்று சொன்னார். இது போன்ற எண்ணற்ற உலமாக்கள் எல்லோரும் இந்த உம்மத்திற்கு பெரும் சேவையாற்றி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உலமாக்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று இன்றைய நிர்வாகிகளுக்கு இந்த எண்ணம் வந்தது. உண்மையிலேயே இந்த நிர்வாகிகளுக்கு விருது வழங்க வேண்டும், இந்த நிர்வாகிகளை பாராட்ட வேண்டும். இது போன்று மூத்த உலமாக்களை மறக்கக்கூடாது. இன்று இளம் உலமாக்கள் சபை என்ற பெயரால் பலவிதமான குழப்பங்களை விளைவித்துக் கொள்ளக்கூடிய ஒன்று விளங்கிக் கொள்ளுங்கள். இளம் ஆலிம்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், மூத்த உலமாக்களுடைய அனுபவம், மூத்த உலமாக்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் செல்லக்கூடிய எந்த வண்டியும் எந்த வாகனமும் சென்று விடாது. அது சமுதாயத்தினுடைய பயனளிக்காது. மாறாக முஃபாரிகத்துல் ஜமா என்று அண்ணலம் பெருமானார் சொன்னார்களே, அப்படிப்பட்ட ஜமாத்தை உடைக்கக்கூடிய ஒரு செயல்தான் இளம் உலமாக்கல் சபை என்ற பெயரால். அதனால் கண்ணியத்துக்குரிய இளம் உலமாக்களே தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். மூத்த உலமாக்களுடைய அடிச்சுவடை அவர்கள் எப்படி இருந்தார்களோ அடிப்பெறலாமல் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஜமாத்துல் உலமா என்ற சபை மூத்த உலமாக்களுடைய வழிகாட்டுதலோடு இன்று எப்படி பயணித்துக் கொண்டு இருக்கிறதோ கியாமத்து நாள் வரை பயணிக்கப்படும். காரணம், இதை ஆரம்பித்தவர்கள் அல்லாமா அமானி ஹசரத், ஹலீல் அஹமது ரியாசி, ரஹ்மத் பத்திரிகையுடைய ஆசிரியர் அபுல் ஹசன் சாதலி போன்ற மூத்த உலமாக்கள், பேட்டை அபுல் ஹசன் சாதலி ஹசரத் அவர்கள் போன்ற மூத்த உலமாக்களால் ஆரம்பிக்கப்பட்டு SR Shamsulhuda Hazrat, MS Umar Farooq Dawoodi Hazrat போன்ற உலமாக்களால் வழிநடத்தக்கூடிய இந்த சபை என்பதை மறந்து விடக்கூடாது. எனக்கு ஒன்னே ஒரு ஞாபகம் வந்துருச்சு. ஜமாத்துல் உலமா சபையில நம்ம வந்து நானும் முனீர் ஹசரத் தலைவர் செயலாளராக இருக்கக்குள்ள 100 பள்ளியில ஒரு பெரிய மாநாடு நடத்தணும். நல்லா கவனமா கேளுங்க. ஜமாத்துல் உலமாவுடைய முக்கியத்துவத்தை எங்களுடைய உஸ்தாதனா MS Umar Farooq Dawoodi ஹசரத் எப்படி சொன்னார்கள் என்பதை சொல்ல வேண்டும், குறிப்பிட வேண்டும். ஏன்னா ஜமாத்துல் உலமாவுடைய பணி அவ்வளவு சிறந்த பணி. ஜமாத்துல் உலமா இல்லை இல்லை என்று சொன்னால் உம்மத்திலே ஜஹாலத்தும் அறியாமையும் பரவிவிடும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்ப சொன்னாங்க ஹசரத் அவர்கள், ஒரு பெரிய கூட்டம் ஜமியத்துல் உலமா ஹிந்து, அதை கூப்பிட்டு சுமார் 2000 பேர் கம்மி இல்லாம சேர்ந்துட்டாங்க. நாங்களே எதிர்பார்க்கல. ஒரு மாலை நேரத்தில் கூட்டம், 100 பள்ளி ஃபுல்லு, சாப்பாடு எல்லாம் ஏற்பாடு. அதனுடைய நிறுவனர் தலைவர் அல்லாமா மௌலானா அஸ்அத் மதனி நேமன எம்பி ஹசரத் பெருந்தகை அவர்களை நாங்கள் டெல்லியிலிருந்து அழைத்து வந்தோம். அழைத்து வந்து பெரும் கூட்டம் எல்லோரும். அதே போல அன்வாருடைய முன்னாள் ஷேகுல் ஹதீஸ் கபீர் ஹசரத் அவருடைய தலைமையில் அவர்களும் வந்திருந்தார்கள். அதே போல நம்ம பள்ளப்பட்டியிலிருந்து சில மூத்த அப்துஸ் அவங்களுடைய ஹசரத் நக்கி ஹசரத்னு சொல்லுவோமே, ஹை ஹசரத் அவர்களும் வந்திருந்தார்கள். இது போல மூத்த உலமாக்களை வைத்து ஒரு கூட்டம் நடத்தினோம். இந்த செய்தி எங்களுடைய உஸ்தாத் உமர் ஃபாரூக் ஹசரத்துக்கு இது தெரியுது. இதுக்கெல்லாம் யாருன்னா மூல காரணம்னு ஹசரத்து பார்த்தாங்க. இந்த சதகத்துல்லா தான் நம்ம பையன்ல நம்ம பிள்ளை தான் மூத்த காரணமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேல ஒரு சந்திக்கிறோம். அப்ப ஹசரத் சொன்னாங்க, அப்பா ஜமியத்துல் உலமா ஹிந்துக்கு நான் எதிரி கிடையாது, ஜமியத்துல் உலமா ஹிந்தா வரவேற்க வேண்டும். ஆனா அது உருதுக்காரங்களுக்கு சரியாகும், வடநாட்டுக்கு சல்லாகும். ஆனா நம்மளை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய அல்லாமா அமானி ஹசரத், ஹசரத்தும் அமானி ஹசரத்தை ரொம்ப மதிப்பாங்க, அவங்களுடைய மாணவர் ரொம்ப மதிப்பாங்க. ஹசரத் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னாங்க, இந்த ஜமாத்துல் உலமா சபை நம்ம தமிழகத்திற்கு எல்லா வகையிலும் போதுமானதாக இருக்கிறது. வேற ஒரு புதிய ஒரு இயக்கம், புதிய உலமாக்களுடைய சபை, புதிய ஜமியத்துல் உலமா ஹிந்து எதுவும் நம்மளுடைய தமிழகத்திற்கு தேவையில்லை. நீ உங்களுடைய பெரம்பலூர்ல போய் நீ செஞ்சதா கேள்விப்பட்டேன், இனிமேப்பட்டு அதுல நீ ஆதரி, அதற்கு சப்போர்ட் செய்ய, அதுல உறுப்பினராக எல்லாம் இரு, அதனுடைய மாநாட்டுல கலந்துக்கோ. ஆனா அதை கொண்டு வந்து எங்க பெரம்பலூரில் மட்டுமல்ல தமிழகத்தில் உள்ளே நுழைத்து விடாது. ஜமாத்துல் உலமா சபை அது ஒன்று போதும், அது நெட்டையோ குட்டையோ நம்மளை கொண்டு போய் இலக்கை அடைய வைத்து விடும் என்பதை நீ மறந்து விடாதப்பான்னு எனக்கு ஹசரத் அவங்க இந்த உபதேசத்தை செய்து முடித்தார்கள். அன்பார்ந்த உலமா பெருமக்களே, அப்படிப்பட்ட ஜமாத்துல் உலமா சபை ஒரு பெரும் சேவையாற்றி 25 ஆண்டை கடந்து சென்று கொண்டு, ஜமாத்துல் உலமா ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் இன்றைய நிர்வாகிகளையும் மூத்த நிர்வாகிகளையும் இதற்கு முன்னால் இருந்த பணியில் இருந்த பல உலமாக்களும் இருக்கிறீர்கள். எல்லோருடைய கூட்டு முயற்சி, ஜமாத் கூட்டு முயற்சி அல்லாஹ் கபூல் செய்வானாக. இது வாழையடி வாழையாக இந்த ஜமாஅத்துல் உலமா சபையை வாழ வைக்க வேண்டும். இதனுடைய பணிகளை இஹ்லாசோடு, இஸ்திகாமத்தோடு, இஸ்திக்லாசோடு கியாமத்து நாள் வரை நடைபெறுவதற்குண்டான தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நாம் இந்த ஜமாஅத்துல் உலமா சபையினருக்கும் உலமா பெருமக்களுக்கும் தந்தல் புரிவானாக. அதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து பிரமுகர்களும் துஆ செய்யும்படியும் அன்போடு வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.